இப்ப தமிழ்நாட்டில் ஆரியர்களுடைய இரண்டு ஏஜென்ட்டுகள், அதாவது ஏற்கனவே ஆட்சியில் இருக்கிற தெலுங்கு கும்பலுக்கும் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிற கன்னட கும்பலுக்கும் போராட்டம் நடக்குது. அதாவது எப்படியும் தமிழ் தேசியம் வரப்போகுது, அப்ப திராவிடம் அகற்றப்படும். ஆனா உருவாக இருக்கிற வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக எப்பயும் போல வேற ஒரு ரூபத்துல இந்த பிராமண கும்பல் நுழைய பார்க்குது. நேரடியா பிராமண கும்பலால ஆட்சியை பிடிக்க முடியாது, பிடிச்சாலும் நிலைக்காது. அதனால வேற்று இனங்களை நுழைச்சு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை வந்து பிராமணர்கள் மறைமுகமா அவங்க கையில வச்சுக்கணும்னு பாக்குறாங்க. அதுக்கு இப்ப கன்னட கும்பலை இறக்கி விட்டுருக்காங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். கன்னட கும்பல் சார்பா அவங்க வந்து டிசிபி மட்டும் இல்ல, பாரிசாலன், நடிகர் விஜய்னு நிறைய பேரை இறக்கி விட்டுருக்காங்க. அதுக்கு எப்படியும் திராவிட கும்பல் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பாங்க. இப்ப ஆட்சியில் இருக்கிற திராவிட தெலுங்கு கும்பலுக்கு டிசிபி வந்து கன்னட பூர்வீகம் கொண்டவர்னு தெரியும். ஆனாலும் அதை நேரடியாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களே தமிழர்கள் கிடையாதுல்ல, திராவிட கும்பலே தெலுங்கர்கள் தானே. அதனால டிசிபி மேல அவங்களுக்கு கோபம் இருந்தாலும் திராவிட கும்பல் வந்து டிசிபியை நேரடியா எதிர்க்க மாட்டேன்றாங்க. ஏன்னா இவங்களோட குட்டும் உடஞ்சிரும்ல, அதனால. ஆனா பிராமணர்களோட திட்டம் என்னன்னா, தமிழ்நாட்டுல இந்த திராவிடத்தை அகற்றிட்டு தமிழ் தேசியம்ன்ற பேர்ல கன்னட கும்பல் இருக்குல்ல, டிசிபி தலைமையிலையோ இல்ல பாரிசாலன் தலைமையிலையோ இல்ல விஜய் தலைமையிலையோ ஏதோ ஒரு கன்னட கும்பலை இறக்கி விட்டு ஆட்சியை வந்து புடிச்சிடணும். ஆட்சியை பிடிச்சிட்டு பிராமணர்களுடைய ஆட்சியா தமிழ் தேசியம்ன்ற பேர்ல தமிழர்களை அழிக்கணும் அப்படின்றது தான் இந்த சகுனிகளுடைய சதி திட்டம். ஆனா ஆட்சி பறி போயிட போகுது அப்படின்ற பயத்துல திராவிடர்கள் தெலுங்கு கும்பல் வந்து அவங்களோட ஏஜென்சியும் யூடியூப்ல இறக்கி விட்டுருக்காங்க. அதுல ஒருத்தன் தான் இந்த கதிர். இவன் ஒரு தெலுங்கன் ஒரு திராவிடன்றது அப்பட்டமா தெரியுது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் கிறிஸ்துவம் இஸ்லாம் எல்லாம் ஏத்துக்கிறாங்க. ஆனா இவன் மூலமா திராவிட கும்பல் வந்து அவங்க ஒரு நெரேட்டிவை இறக்குறாங்க. அதுல பல பொய்களும் சில உண்மைகளும் கலந்துதான் பேசுறாங்க அவங்களும். அதனால என்ன பண்றாங்க, ஆசியகன்றதே ஒண்ணு கிடையாதான், சித்தர்கள் குண்டலினிலாம் எதுவுமே கிடையாதான், குலதெய்வ வழிபாடு இருக்குதான். சுருக்கமா சொன்னா திராவிடர்களுடைய நாத்திக பருப்பு வேகலை. இந்த பொய்யான கோட்பாடுகளை இவன் மூலமா, இந்த கதிர்ன்ற அறவேக்காட்டு பத்தாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணாத தற்குறி மூலமா திராவிட கும்பல் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இவனும் ஒரு பெய்டு இன்ஃப்ளூயன்சர் தான். காசு கொடுத்தா அவங்க எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை உளருவான். அதை தவிர இவனுக்கா சுய புத்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுலயும் இவன் ஒரே நாள்ல ரெண்டு மூணு வீடியோலாம் போடுறான். பல தகவல்களெல்லாம் சேகரிச்சு எடிட்டிங்லாம் பண்ணி இவன் ஒரே ஆளு ஒரே நாள்ல எப்படி ரெண்டு மூணு வீடியோ போடுறான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவனுக்கு பின்னாடி கண்டிப்பா டீம்லாம் இருக்கு. இவன் பேசுற அறவேக்காட்டு கோட்பாடுகள், அதாவது விவசாயமே வேண்டான்னு பேசுறது, சித்தர்கள் கடவுள்கள்லாம் எதுவும் கிடையாது, குண்டலினி யோகம்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனா குலதெய்வத்தை மட்டும் வழிபட்டா போதும்னு பேசுறது. அப்புறம் தமிழ் தேசியம்லாம் தேவை கிடையாது, மனிதநேயம் பேசணும், மனிதம் பேசணும் அப்படின்னு தேவையில்லாம அறிவுரை பண்றது. அப்புறம் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை எடுத்து என்னமோ இவன் தான் கண்டுபிடிச்ச மாதிரி அதை வந்து விளம்பரப்படுத்திக்கிறது. இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா அவங்களுடைய திராவிட சித்தாந்தம் அழிஞ்சுகிட்டு இருக்கு. இயல்பாவே இந்த காலகட்டம் திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் அழிவு காலகட்டம் தான். அதுல திராவிடம் அழிய போகுதுல, அதனால அது ஏதாவது ஒரு வழியில தக்க வச்சுக்கணும், தூக்கி நிறுத்தணும்னு பாக்குறாங்க. இவன் மூலமா திராவிட கும்பல் வைக்கிற முட்டாள்தனமான அடி முட்டாள்தனமான கோட்பாடுகளுக்கு நான் கூடிய விரைவில் பதில் சொல்வேன். ஏற்கனவே ஈவே ராமசாமி வந்து ராமனோட ரிப்பீட் தான் அப்படின்றத நான் பேசியிருக்கேன். இது வரைக்கும் நான் திராவிடத்தை பத்தி பேசாததுக்கு காரணம், திராவிடம் மாதிரி ஒரு அடிமுட்டாள்தனமான கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன்னா என்னுடைய நேரம் வீணாகுன்ற காரணத்தினாலதான். இந்த கூட இருந்தே குழிப்பறிக்கிற கூட்டம் இருக்குல்ல, நரி கூட்டம், குள்ளநரி கூட்டம், அந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் பார்த்தா எனக்கு கோபம் ரொம்ப அதிகமாகவும் நேரம் வரும்போது பேசிக்கலாம் அப்படின்னு பேசாம இருந்தேன். திராவிடம் எந்த லட்சணத்துல இருக்குன்னு மக்களுக்கே தெரியும், மக்களே தோல் உரிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அவ்வளோ பொறாமையும் வெறுப்பும் வஞ்சமும் கொண்ட கூட்டம் தான் இந்த கூட்டம்ன்றது நான் சொல்லி தான் தெரியணுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? இந்த சினிமா மூலமா வர பணம், அப்புறம் ஆட்சி அதிகாரத்துல இருந்து கொள்ளடிச்ச பணம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதிகார பலத்தை வச்சுக்கிட்டு இந்த திராவிட கும்பலும் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கு. But the time is ticking. அதை பற்றிலாமும் ஒரு தனி வீடியோவில் பேசினா தான் எல்லாருக்கும் புரியும் இது எவ்வளோ அடிமுட்டாள்தனமான ஒரு கோட்பாடு அப்படின்ட்டு. தமிழர்களை அழிக்கிறதுக்குனே கோட்பாடுகளை உருவாக்குவானுங்க போல. இவனுங்க வேலையே தமிழர்களை அழிக்கணும். ஏதாவது ஒரு வகையில தமிழர்களுடைய வரலாறு, தமிழர்களுடைய வாழ்வாதாரம், தமிழர்களுடைய அறிவு, பண்பு, பண்பாடு எல்லாத்தையும் அழிக்கணும் ஏதாவது ஒரு வகையில. அதனால இந்த கதிரை வேற இறக்கி விட்டு புது புது கட்டுக்கதையெல்லாம், அதாவது இந்து மதத்துலதான் நம்ப முடியாத கட்டுக்கதைகள்லாம் இருக்குன்னு பார்த்தா இவனுங்க திராவிட தரப்புல புதுசு புதுசா கட்டுக்கதைகளை உருவாக்கி அவுத்து விடுறானுங்க. அதுல இந்த கதிரை விட்டு சயின்டிபிக் கப்சா கதை விடுறாங்க. அதாவது இருள் தியானமா புதுசா ஒரு கான்செப்டை ரிலீஸ் பண்ணிருக்கானுங்க, நாகராணியா. அந்த நாகராணி தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுதான், யூதர்கள் கண்ட்ரோல் பண்ணலையா, அந்த நாகராணி தான் கண்ட்ரோல் பண்ணுதான். அதாவது இப்ப எல்லாருக்கும் இந்த சதி திட்டம்லாம் புரியுதுல்ல, சதிகார கும்பல் யாரு, அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு புரியுதுல. இவங்க வந்து அவங்க கிடையாது, அதுக்கும் மேல வேற டைமென்ஷன்ல வேற யாரோ ஏலியன் இருக்காங்க அப்படின்லாம் மக்களை போட்டு குழப்பறதுக்குனே இறக்கி விட்டுருக்கானுங்க. இவன் வந்து ஏதோ ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கட்டுக்கதை மாதிரி உருவாக்கி உலகத்தையே அதுதான் ஆட்டி படைக்குது, அந்த நாகராணி தான் ஆட்டி படைக்குது, அவங்களுடைய வம்சம் தான் இப்ப மறுபடியும் ஆட்சி பிடிக்க போறாங்க அப்படியெல்லாம் இவன் கப்சா விடுறதுக்கு காரணம் திராவிட கும்பல் கிட்ட இருந்து ஆட்சி அதிகாரம் பறிபோக போகுது. அது கன்னடர்கள்கிட்டயும் போக போறது கிடையாது, பிராமணர்கள்கிட்டயும் போக போறது கிடையாது, அது தமிழர்கள் கிட்ட தான் வரப்போகுது. ஏன்னா சத்தியுகத்துல ஆட்சி அதிகாரம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல தமிழர்கள் கிட்ட வந்தாச்சு.
ஆன்மீக ரீதியா நம்ம கிட்ட மறுபடியும் ஆட்சி அதிகாரம் வந்தாச்சு. கலியுகம் எப்ப முடிஞ்சதோ அப்பவே யூதர்கள் ஆட்சி அதிகாரத்தை, பொலிட்டிக்கல் அத்தாரிட்டிய இழந்துட்டாங்க. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது வெறும் கேர்டேக்கர் கவர்மெண்ட் தான். தமிழர்கள்கிட்ட மறுபடியும் ஆட்சி அதிகாரம் ஆன்மீக ரீதியா வந்துருச்சு. அது இன்னும் நடைமுறை வாழ்க்கையில தென்பட மாட்டேங்குது. தமிழர்கள்கிட்ட ஆட்சி கூடிய விரைவில் வரும். அதை எல்லாரும் கண்கூடா பார்க்க தான் போறோம். அந்த உலக மகா அதிசயம் நடக்க தான் போகுது. எந்த கொம்பன் குறுக்க நின்னாலும், எந்த இனத்தை சேர்ந்த எந்த கொம்பன் குறுக்க நின்னாலும் கடவுள்களுடைய ஆசியின்படி தமிழர்கள்கிட்ட மறுபடியும் ஆட்சி அதிகாரம் வந்தே தீரும். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எவ்வளோ தொல்லை கொடுக்க முடியுமோ, நம்மளை எவ்வளோ மிரட்ட முடியுமோ மிரட்டுவானுங்க. அதையெல்லாம் நம்ம கண்டுக்காம இவனுங்க என்ன கப்சா கதையெல்லாம் விட்டாலும் குழம்பாம தெளிவா இருக்கணும். தெளிவா இருக்கிற மக்கள் கிட்ட இவனுங்களுடைய பாச்சால பலிக்காது, இவனுங்களுடைய சதித்திட்டம் நிறைவேறாது. மக்கள் எப்ப குழம்பி இருக்கிறாங்களோ, அஞ்ஞானத்துல இருக்கிறாங்களோ, அப்பதான் இந்த பிராமண கும்பலுடைய சதித்திட்டங்கள்லாம் நிறைவேறுது. மக்கள் தெளிவாயிட்டாங்கன்னா இவங்களுடைய சதித்திட்டம் எல்லாமே தவிடுபடி ஆயிடும். அதனாலதான் இவங்க மக்களை எவ்வளோக்கு எவ்வளோ தற்குறியா வச்சிருக்க முடியுமோ தற்குறியா வச்சிருக்கணும்னு பாக்குறாங்க. அதனாலதான் பத்தாம் கிளாஸ் கூட தேராத இந்த தற்குறியை விட்டு யூடியூப் பாக்குற நேயர்களையும் குழப்ப பாக்குறாங்க. இவன் இப்ப என்ன சொல்றான்னு கேட்போம்.
இன்னைக்கு என்ன விஷயம் பேச போறோன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். டிசிபி பாண்டியனோட கிளை பிரிவான ஐந்தாம் தமிழர் சங்கம் ஏழாம் அறிவோட படத்தோட டீகோட் போட்டிருக்கானுங்க. மூணு இடத்துல அழுத்தம் திருத்தமா இந்த ஐயாவை தூக்கி பிடிக்கிறாங்க. செம்பு, சரியான செம்பு. இவரை ஒரு பெரிய ஒரு ஆளா போர்ட்ரேட் பண்றதுக்காக தான் இவ்வளவு வேலை வாழ்த்துட்டு இருக்காங்க. மேல வந்து யானை சிம்பிள், ஆசீர்வாத சிம்பிள்னு காட்டுவானுங்க. அதுக்கு மேல அந்த அந்த ஏரோ மார்க் மாறவே மாறாது. தாமரை சொன்னா ஆ அப்படியே காட்டிட்டு ஆசீர்வாதத்தை காட்டிட்டு போயிடுவானுங்க. ஏன் மேல அந்த ரெட்டை கழுகு இருக்கே, ஏன் காட்டவே இல்லை? புக்கை கை முன்னாடி கொண்டு வந்திருக்க, கீழே குண்டலினியை காட்டுற, மேல ஆசீர்வாதத்தை காட்டுற. இந்த மேல இருக்க அந்த ரெட்டை கழுகை பத்தி ஏன் பேசல? இந்த ரெட்டை கழுகு இருக்கிறது வந்து எங்க இருக்கும் தெரியுமா? மைசூர் அரச குடும்பம். அரச குடும்பத்தோட லோகமும் அதான் ரெட்டை கழுகு. அந்த ப்ரொஃபசர் இதுல வரான்ல, இவனும் ஒரு ப்ரொஃபசர் தானே, சயின்ஸ் ப்ரொஃபசர் தானே, இவரும் சயின்ஸ் ப்ரொஃபசர் தானே. அப்ப அந்த சயின்ஸ் ப்ரொஃபசர் என்ன வேலை பார்த்தான் பாத்தீங்களா? கூலி வேலை, காசுக்காக வேலை பார்த்தா மாரடிப்பான்.
இந்த கதிர் என்ன சொல்றான்னா, இந்த ப்ரொஃபசர் கதாபாத்திரம் வந்து டிசிபியை குறிக்குதான். ஆனா சுபான்ற கதாபாத்திரம் வந்து இவனை குறிக்குமா. சுபான்ற பொண்ணு குண்டலினி யோகத்தை பத்தியும் சித்தர்களை பத்தியும் யோகிகளை பத்தியும் ஆராய்ச்சி பண்ற கதாபாத்திரம். இந்த கதிருன்றவன் குண்டலினி யோகம், சித்தர்கள், aaseevagam இதெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு பேசுறவன் இவன் எப்படி சுபான்ற கதாபாத்திரத்தை குறிக்கிறவனா இருக்க முடியும்? இதுதான் திராவிட style decoding. Aryan style decoding பார்த்தோம்ல, பாதி உண்மை பாதி பொய். அதே ஸ்டைல் தான் இதுவும், பாதி உண்மை பாதி பொய். ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் வித்தியாசமே கிடையாது.
பிராமணர்களுடைய இந்து மதம் ஒரு வகையில தமிழர்களுடைய ஆன்மீகத்தை அழிச்சதுன்னா, திராவிடர்களுடைய நாத்திகமும் தமிழர்களுடைய ஆன்மீகத்தை மறைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கோட்பாடு தான். ஆனா இந்த சத்திய யுகத்துல தமிழர்களுடைய கான்சியஸ்னஸ் உயருது, திராவிடர்களுடைய நாத்திக கோட்பாடு செல்லுபடி ஆகலைன்றதுனால நாத்திகத்திலேருந்து இவனுங்க வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு இறங்கி வந்திருக்கானுங்க. அதாவது குலதெய்வத்தை மட்டும் வணங்கினா போதும், சித்தர்கள்லாம் யாரும் கிடையாது, ஆன்மீகம்லாம் எதுவும் கிடையாதுன்னு மறுபடியும் தமிழர்களுடைய வரலாற்றையும் தமிழர்களுடைய ஆன்மீகத்தையும் அழிக்கிற வேலையை தான் கதிர் மாதிரி ஏஜென்ட்டுகள் மூலமா திராவிடம் மறுபடியும் ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கு. தமிழர்களுடைய கான்சியஸ்னஸ் உயரக்கூடாது, தமிழர்களுடைய ஆன்மீகம் பரவக்கூடாது அப்படின்ற நாசக்கார நோக்கம்தான் திராவிடத்தினுடைய நோக்கம். இப்போ இவங்களுடைய பருப்பு வேகலன்றதுனால இந்து மத புராணங்களுக்கு சமமான கப்சா புராணங்களை உருவாக்கி இந்த கதிர் மாதிரி அறவைக்காடுங்க மூலமா தமிழ் இளைஞர்களை மீண்டும் குழப்புற வேலையில இறங்கியிருக்காங்க. பத்தாம் கிளாஸ் கூட தேராத இந்த கதிர் மாதிரி அடிமுட்டாள்கள் எல்லாம் ஆசீவகத்துக்கு எதிராக இறக்கிவிட்டு திராவிடம் மறுபடியும் பெரிய தப்பு பண்ணியிருக்கு. அதாவது தமிழர்களுக்கு படிச்சவங்க வழிகாட்டிகளா இருக்கக்கூடாது, அதுதான் திராவிடத்தினுடைய உள்நோக்கம். படிக்காத காசுக்கு விலை போன அடிமுட்டாள்களை இறக்குறதே இவனுங்க தொழிலா இருக்கு.
மொத்தத்தில சித்தத்தில தித்தித்திட வந்த உனத்தேக்குள்ள புத்தி வைக்க வந்த கோவை பழம் போல நீ கோபம் கொள்ளாதே, ஓரம் புத்தி தேர புத்திதான்.